வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் ரோஜா செடிகளுக்கு தேவையான நிறைய குறிப்புகள் வந்து நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்முடைய ரோஜா செடிகளுக்கு நம்ம எப்படி உரமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ் நிறையா வந்து இனிமேல் வரும். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 2 பொருளை வச்சு நம்மளுடைய ரோஜா செடிக்கு நம்ம எந்த முறையில் உரங்கள் கொடுத்தா நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் உங்களுடைய ரோஜா செடிகளுக்கு உரமாக நீங்கள் கொடுக்குறப்போ எல்லா விதமான சத்துக்களும் உங்களுக்கு ஈவனாக உங்களுடைய செடிகளுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான உரங்கள் கொடுக்கறதுனால ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளும் வந்து கட்டுப்படும். நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா திரவமாக தான் மாற்றி கொடுப்பேன். நம்முடைய வீடியோஸை நீங்கள் தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். திட உரம் கொடுக்கறத விட திரவமான உரங்கள் தான் வந்து அதிகமாக கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் ஒரு நல்ல ரிசல்ட் வந்து ரோஜா செடிக்கு இருக்கும். திட உரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் முக்கியமாக கொடுக்குறது என்ன அப்படின்னா போன் மீல் பவுடர் தாங்க. அந்த எலும்பு தூளுங்க. அதில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் வந்து நாளாக ஆக தான் வந்து நமக்கு கேட்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த போன் மீல் பவுடர், அதாவது அந்த எலும்பு தூளை கொடுத்தீங்க, உரமாக கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 20-25 நாள் கழித்து தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு 20 நாளைக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே தெரியாது. இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா போன் மீல் பவுடருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மணல், நார்மலான தோட்டத்து மண், அது மட்டும் இல்லாமல் வந்து மாட்டு சாண எரு, அந்த மூணுமே வந்து இதில் கலந்துருக்காங்க. மாட்டு சாணம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மக்குனது தான் எடுத்திருக்கேன். ஒரு 6-7 மாதம் நல்லா மக்குனது தான் மாட்டு சாணம் எரு. இப்போ இந்த மூணுமே இதில் கலந்த கலவை தான் இந்த மண். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன் மீல் பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம சேர்த்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து என்ன ரெடி பண்ணுறேனோ அதை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக பண்ணி அப்லோட் பண்ணுறேங்க. அதனால் நான் சொல்லக்கூடிய ஸ்டெப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா நல்லாவே வந்து ரோஜா செடியில் ஒரு வளர்ச்சி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சூப்பரான ஒரு உரமாக இதை வந்து நம்ம திட உரமாக ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம செடிகளை கொடுக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய எல்லா ரோஜா செடிகளுக்குமே கொடுத்துக்கிறேன். இப்போ கொடுக்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மண்ணை இந்த மாதிரி கிளறி நல்லா விட்டுக்குங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா திட உரம் கொடுக்குறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10லேருந்து ஒரு 20 நாள் கேப்பு விட்டுருங்க. அப்படி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து செடிகள் வந்து வளரும். இல்லைன்னா உரச்சத்து வந்து ரொம்ப அதிகமாகி ஏதாவது ஒரு சத்து வந்து அதிகமாகி செடிகள் கருகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் அந்த அந்த டேஸ் வந்து கரெக்டாக நீங்கள் கால்குலேட் பண்ணி இந்த மாதிரி திட உரங்கள் கொடுங்க. நான் இப்போ இந்த உரம் கொடுத்துட்டுனா 20 நாளைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த ஒரு திட உரமும் கொடுக்க மாட்டேன். திரவமாக நம்ம அப்பப்போ 3 நாள் 4 நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் திட உரமாக கொடுத்துடாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு எல்லாத்துக்குமே வந்து நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மண் கலவையை சேர்த்தரலாம்.
இப்போது நீங்கள் இதே உரம் திரும்ப திரும்ப கொடுக்க வேணாம். அதாவது ரொட்டேஷன் பேசிஸில் இப்போ இந்த தடவை இந்த உரம் கொடுத்தீங்களா, அடுத்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா மண்புழு உரம் கொடுக்கலாம். அப்புறம் அதுக்கு அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு சாண எரு கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு 20 நாள் 20 நாள் அந்த கேப் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு உரமாக திட உரமாக கொடுக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணுற நம்ம வீட்டிலேருந்து எடுத்து தயாரிக்கக்கூடிய அந்த உரங்களை திரவமாக மாற்றி எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். இதுவே போதுமானதாக இருக்கும். நல்லாவே ஒரு ரிசல்ட்டும் நமக்கு வந்து கொடுக்கும். சரி, இப்போ எல்லாமே நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கள் மண் எந்த அளவுக்கு பொது பொதுன்னு இருக்குதுன்னு. சரி, இப்போ நான் இந்த திட உரம் கொடுத்துட்டேன். நம்ம அப்படியே வந்து கிளறி விட்டுட்டு தண்ணீர் ஊற்றிடலாமா அப்படின்னா நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம். அந்த மண்ணுக்கு இன்னுமே வந்து ஒரு சத்து சேர்க்கறதுக்காக நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, நான் ஊற வச்ச அரிசி, அதுக்கப்புறம் ஊற வச்ச வெந்தயம். வெந்தயம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 நாள் ஊறினதுனால நல்லா முளை கட்டிருச்சு. இப்போ இந்த ரெண்டையுமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பவும் போல் நம்ம ஆட்டுக்கல்லில் சேர்த்து நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப மையெல்லாம் அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு நல்லா அரைவிட்டுருச்சுன்னா போதுங்க. அவ்வளோதான். நம்ம தண்ணீரில் கரைச்சி நம்ம அப்படியே வந்து செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த அரிசியும் இந்த வெந்தயம் சேர்கிறப்போ நம்மளுடைய செடிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சத்துமே கிட்டத்தட்ட கிடச்சிடும். நல்லா வளர்ச்சி இருக்குங்க. இப்போ நம்ம மண்ணில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு எலும்பு தூளோடு சேர்த்து நம்ம இந்த மாட்டு எரு அப்புறம் இதையும் சேர்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நுண்ணுயிர் பெருக ஆரம்பிச்சிடும். நல்லா ஒரு ரிசல்ட்டும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு இந்த அரிசி மாவை எடுத்துகிட்டு நம்ம தண்ணீரில் கரைச்சிட்டு நம்ம கொடுத்த உரங்கள் கொடுத்த செடிகளுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துடுங்க. நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும். ஒரு வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். நல்லா புது தளிர்கள் நிறையவே வர ஆரம்பிக்கும். நான் அடுத்த வாரத்தில் எப்படி வந்திருக்கு அப்படின்னு நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் ரோஜா செடி சம்மந்தமான வீடியோக்கள் தான் போட்டுட்ருக்கோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சி நம்ம போடக்கூடிய எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். இது போல் மீண்டும் இன்னும் ஒரு பயனுள்ள டிப்ஸோடு நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.